அந்த பணிகளை குறுகிய காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டதன் பேரில் இன்றைக்கு அந்த துறையை நிர்வகிக்கின்ற அன்பிற்கினிய சித்திக் IAS அவர்களும், துறையினுடைய சென்னை பெருநகரத்தினுடைய மேயர் பிரியாராஜன் அவர்களும் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நம்முடைய சென்ட்ரல் RTC Praveen அவர்களும் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஓட்டேரி கால்வாய் அமைந்திருக்கின்ற அந்த பகுதிகளில் மெட்ரோ ரயில் பணிகளால் ஒரு குறிப்பிட்ட 250 மீட்டருக்கு பழைய கால்வாயிடத்தில் அந்த பாதை அமைக்க வேண்டிய சூழல் இருப்பதால் அதற்கு மாற்று ஏற்பாடாக 2 மீட்டர் விட்டம் கொண்ட காங்கிரீட்டிலான ஒரு பழுப்பையும் அதை தொடர்ந்து அதை இணைக்கின்ற ஒரு மழைநீர் கால்வாயும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்வையிட்டோம். கொளத்தூர் தொகுதியில் அதேபோல் இந்த சிம்சன் பகுதியிலே இங்கும் மெட்ரோ ரயில் பாதை வருகின்ற ஒரு இடத்தில் கிட்டத்தட்ட 200 மீட்டர் அளவிற்கு அந்த மழைநீர் கால்வாய் அமைந்திருப்பதால் அதற்கு மாற்று ஏற்பாடாக அந்த இரண்டு பகுதிகளையும் ஒட்டி ஒரு வளைவை ஏற்படுத்தி தடையில்லாமல் பெருமழை வந்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் மழைநீர் கால்வாய் அமைக்கின்ற பணி ஒரு 60 மீட்டர் அளவிற்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் தற்போது பார்வையிட்டிருக்கின்றோம். இந்த பணிகளும் ஒரு மாதத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்ததாரர்களை துறையை சார்ந்த அதிகாரி அன்பிற்கினிய சித்திக் அவர்களும் அழுத்தம் தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இவைகள் மேற்கொள்ளப்படும். அது மாத்திரமல்லாமல் இந்த பெருமழையின் வெள்ளம் போது ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற மழைநீர் கால்வாய்களை முழுவதுமாக தூர்வாருகின்ற பணிகளும் வெகு விரைவில் தொடங்க இருக்கின்றது. ஒரு சில இடங்களில் தொடங்கப்பட்டிருக்கின்றது. தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பருவமழையை மேற்கொள்வதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை தொடர்ந்து, அதேபோல் மண்டல குழு தலைவர்களை தொடர்ந்து மேயர், சட்டப்பேரவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், அதிகாரிகள் அனைவரையும் களத்திலே இன்றைக்கு களப்பணிக்கு முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். ஆகவே பருவமழையை எதிர்கொள்வதற்கும் மக்களுக்கு பேரிடர் காலங்களில் எந்தவிதமான துன்பம் ஏற்படாமலும் பாதுகாப்பதற்கு களத்திலே திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட மாடல் ஆட்சியும் நிற்கும்.
போக்குவரத்து மாற்று ஏற்பாடுகள் எதனா?
நீர்வழி பாதையை தடை பண்றதுக்கு முன்கூட்டியே அனுமதி மெட்ரோ ரயில் வாங்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் கண்கூடி இங்கே பார்த்தீங்க. நீர்வழிப்பாதையை தடை செய்வதற்கல்ல, அந்த நீர்வழிப்பாதையில் அந்த ரயில் பாதைகள் அமைக்கின்ற பணி நடைபெறுமானால் அதற்கு மாற்று ஏற்பாடை கையோடு செய்துவிட்டுத்தான் அந்த இடத்தையே நாங்கள் எடுக்கின்றோம் என்று மெட்ரோ அதிகாரிகள் கூறுகிறார். அதற்கு ஒரு சான்று தற்போது நின்று கொண்டிருக்கின்ற இடத்தில் ரயில் பாதை அமைக்கப்படுகின்ற இடத்தில் ஒரு 200 மீட்டர் அளவிற்கு எடுக்கப்படுகின்ற சூழ்நிலை இருப்பதால் ஒரு 60 மீட்டருக்கு வளைவை ஏற்படுத்தி தங்கு தடை இல்லாமல் வருகின்ற நீர் சுற்றி கொண்டு மீண்டும் அந்த ரயில் பாதை அமைப்பதற்கு பக்கத்திலே இருக்கின்ற கனாலில் இணைக்கின்ற பணியைத்தான் இப்போது நாம் மேற்பார்வையிட்டிருக்கின்றோம். இரு அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்துதான் மக்கள் நலப்பணியில் ஈடுபட்டிருக்கின்றது. மெட்ரோவை பொறுத்தளவில் எந்த பணிகள் இருந்தாலும் முழுமையாக நீர்வளத்துறை, அதேபோல் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி இவைகளோடு கலந்து ஆலோசித்துத்தான் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி ஏதாவது இருந்தால் கூறினால் உடனடியாக அந்த இடத்தில் கூட ஆய்வு மேற்கொள்வதற்கு துறையினுடைய அலுவலர் அன்பிற்கினிய சித்திக் அவர்களும் பெருநகர மாநகராட்சியும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம்.
இந்த மாம்பழம் கெனால்ல வந்து 4 இடத்துல வந்து பிளாக் ஆயிருக்கு, அதை பாத்தீங்களா?
கண்டிப்பாக அந்த மாம்பலம் கனாலை 2 நாட்களுக்கு முன்பு கூட போய் ஆய்வு செய்தார்கள். அப்படி எந்த விதமான சூழலும் அங்கு இல்லை என்று அறிக்கை தந்திருக்கின்றார்கள். எங்கெல்லாம் இப்படி சந்தேகங்கள் ஏற்படுகிறதோ உண்மையான குறைகள் கூட இது போன்ற சந்தேகங்கள் வரலாம். ஆனால் அனைத்தையும் தகவல்களை தள்ளிவிடாமல் ஒதுக்கிவிடாமல் உடனடியாக அந்த இடத்தில் ஆய்வு செய்து அப்படி ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதற்கு மாற்று ஏற்பாடுகளையும் நிச்சயம் மேற்கொள்ளப்படும்.
ஒரு மாத காலத்துக்குள்ள நிறைவடைஞ்சிருமா?
போக்குவரத்து சவால்களை ஏற்படும்,
நாங்கள் 1.5 மாதம் 2 மாதம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மாதத்திற்குள் அது நிறைவடைவதற்குண்டான அனைத்து பணிகளையும் துரித நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு ஒப்பந்ததாரர்களுக்கு அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றோம்.
போக்குவரத்து மாற்று ஏற்பாடுகள் செய்யறீங்க.
தேவை என்றால் மெட்ரோ ரயில் அமைகின்ற இடங்களில் தேவை என்றால் போக்குவரத்து மாற்றங்களும் நடைபெற்று வருகின்றது. எப்பொழுதுமே ஒரு கசப்பிற்கு பிறகுதான் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆகவே சிறு சிறு சங்கடங்கள் இருப்பதை நாங்களும் பொதுமக்களோடு நெருங்கி பழபவர்கள், அறியாதவர்கள் அல்ல. எவ்வளவு விரைவாக அதை தீர்வு காண முடியுமோ அவ்வளவு விரைவாக நிச்சயம் இந்த அரசு தீர்வு காணும். நன்றி.
ஆனா இப்போ மழை காலத்துல வந்து சாலைகள் போடுறதுக்கு டெண்டர் கோரப்பட்டிருக்குன்னா அது வெயில் காலத்துல செஞ்சிருக்கலாம்னு ஒரு பரவலா.
வெயில் காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கோரப்பட்ட அனைத்து பணிகளும் தற்போது நிறைவடைந்திருக்கின்றன. சாலைகள் என்பது ஆண்டுதோறும் மாதங்கள் தோறும் செப்பனிடுகின்ற பணி தொடர்ந்து நடைபெற்றுதான் வருகின்றன. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் இருக்கின்ற போது டெண்டர் கோர முடியாது, கோட் ஆஃப் கான்டக்ட் இருப்பதால். ஆகவே அந்த டெண்டர் எல்லாம் இப்பொழுதுதான் இறுதி வடிவம் பெற்றிருக்கின்றது. மழையை பொறுத்து அந்த விடுபட்ட பகுதிகளில் நிச்சயம் சாலை அமைக்கப்படும். பெரும்பாலான சாலைகள் நல்ல நிலையில் தான் இருக்கின்றன. இது போன்ற அத்தியாவசிய பணிகள், மெட்ரோ பணிகள், மற்ற பாலப்பணிகள், இது போன்ற பணிகள் நடைபெறுகின்ற இடங்களில் தான் அப்படி சிறு சிறு குறைகள் இருக்கின்றன. அவையும் தற்காலிகமாக மக்கள் பாதிப்பில்லாமல் உடனடியாக மேடு பள்ளங்கள் குவாரி டெஸ்ட் மற்ற டெப்ரிஸ் கொண்டு நிரப்பப்பட்டு வருகின்றன. அப்படி ஏதாவது இருந்தால் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். உடனடியாக அந்த இடத்தை சரி செய்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாம்.
சார், அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்ட போது துணை முதல்வர் குறித்து ஆலோசனை நடக்காது சார்.
காலையிலேயே ஒரு பேட்டியில் சொல்லிட்டேன், அது ஃபுல்லாக ஓடிடுச்சு. முதலமைச்சரின் முடிவு.